மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம். முந்தைய லைவ்ல வந்து பாடகி சுதா ரகுநாதன் சொன்ன சில கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தேன். அதுக்கு வந்து இவ்வளவு பெரிய வரவேற்பும் இத்தனை பேருக்கு ஏற்புடையதா இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கர்நாடக சங்கீதம் வந்து கொஞ்சம் பேருக்குரிய சொத்து தான், மற்றவங்க யாருக்கும் வந்து எல்லாரும் வந்தா டைல்யூட் ஆயிடும்னு அவங்க சொன்ன கருத்துக்கு வந்து ரொம்ப பர்சனலா எனக்கு என்ன சொல்றது ஹர்ட்டான விஷயங்களை வந்து நான் சொல்லியிருந்தேன், அவ்வளவுதான். ஆனா அதுல முக்கியமான ஒரு விஷயத்த வந்து நான் சொல்ல தவறிட்டேன். இப்போ கரண்டா சுதா ரகுநாதன் மாதிரியே ரஞ்சனி காயத்ரி என்ற இரு பாடகிகள் நம்ம இவ்வளோ தூரம் தைரியமாகவும் ஆஹ் சுயமரியாதையோடையும் பேசுறதுக்கு காரணமா இருந்த அறிவாசான் பெரியாரை பத்தி ரொம்ப தவறா ரொம்ப இழிவா அவதூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க என்ன சொல்றது, கர்நாடக சங்கீத உலகத்துல அவங்களுக்கு சங்கீத கலாநிதி விருது யாருக்கு கொடுக்கறதுன்னு இருக்கக்கூடிய சர்ச்சையில வந்து தேவையில்லாம பெரியார் பெயரை இழுத்ததோட இல்லாம பெரியாரை பத்தின மிக பொய்யான அவதூறுகளை பரப்புறாங்க. அதாவது என்னன்னா, ஆஹ் பெரியார் வந்து பார்ப்பனர்களுக்கு எதிரான இன அழிப்பு தூண்டினதாகவும் பார்ப்பன பெண்களை மிகவும் மோசமான வார்த்தைகளில் இழிவு செய்ததாகவும் நேஷனல் மீடியா சிஎன்என் மீடியா வரைக்கும் போய் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு வலுவான கண்டன குரல் இங்க எழலைன்னா நம்ம சுயமரியாதை மண்ணுன்னு சொல்லிக்கிறதுலயே அர்த்தம் இல்லை. Because they are walking free after speaking all these lies without any knowledge and without any shame. கொஞ்சம் கூட வந்து ஒரு பயம் இல்லாம இப்படிப்பட்ட அப்பட்டமான பொய்களை அவங்க பேசுறதுக்கு சாதி திமிர் தான் காரணம்னு தோழர் செல்வா வந்து பேசியிருக்காரு. ஆனா ஒரு ஒரு பரவலான ஒரு கண்டன குரல் எழணும். அவங்க வந்து அவங்கள வந்து என்ன சொல்றது, மன்னிப்பு கேட்க வச்சே ஆகணும். Because இந்த மாதிரி ஒருத்தங்க பேசி சும்மா விட்டுட்டோம்னா தொடர்ச்சியா இதே மாதிரி நாலு பேர் பேசுவாங்க. பெரியார் சிலைகளை உடைச்சது வந்து ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டா கூட இப்போ ரஞ்சனி காயத்ரி வந்து அந்த ஃப்ரிஞ்ச் எலிமெண்டோட குரலா தான் பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி நாம அனுமதிக்க முடியும்? அனுமதிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த கண்டன குரலை வந்து நம்ம பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்து இந்த அம்மா. கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக